லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நாம் தியானிக்க போகிறோம். இயேசு ஜெப ஆலயத்துக்கு போயிருந்தார். அந்த ஜெப ஆலயத்திலே பதினெட்டு வருஷமாய் சாத்தானால் கட்டப்பட்ட நிலைமையிலே ஒரு ஸ்திரீ அங்கிருந்தாள். அந்த ஸ்திரீ ஆபிரகாமின் குமாரத்தியாக இருந்திருந்தாலும் அந்த ஸ்திரீக்கு கூனியான ஸ்திரீ என்று பெயர் சொல்லப்படக்கூடிய நிலைமையில அவள் பலவீனத்தின் நிமித்தமாய் அவள் கூனியாக இருந்ததினாலே அவள் கூனியான ஸ்திரீ என்று அழைக்கப்பட்டாள். இன்றைக்கும் உங்கள் பலவீனத்தை வைத்து சிலர் பட்டப்பெயர் வைத்து அல்லது ஏதாவது ஒரு அடமொழி கொடுத்து உங்களை கூப்பிடுகிற ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை மாறி இருக்கிறதா? இயேசு அந்த ஸ்திரீயை கண்டு அழைத்து, உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று இயேசு கூறினார். தம்முடைய கரங்களை அவள் மேல் வைத்த உடனே அவள் நிமிர்ந்து இயேசுவை மகிமைப்படுத்தினாள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் இன்றைய தினம் உங்கள் பலவீனத்திலிருந்து விடுதலையை கொடுத்து உங்கள் அடமொழி, உங்களுடைய பெயர் இதுவரைக்கும் எப்படி அழைக்கப்பட்டிருந்ததோ உங்க பலவீனத்தின் நிமித்தமாய் அதை ஆண்டவர் மாற்றி நீங்கள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். எதிர்பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.